ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணிக்கிட்ட தோல்வி அடைந்ததுக்கப்புறம் இந்தியாவுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமில் பயங்கரமான உட்கட்சி பூசல் தற்போது நடந்து கொண்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதாவது சீனியர் வீரர்கள் ஒரு புறமாகவும் bumrah அவர்களோடு மற்ற ஜூனியர் வீரர்கள் ஒரு புறமாகவும் இரண்டு கட்சியாக தற்போது பிரிந்து இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாது தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் சீனியர் வீரர்களுக்கு பயந்து கொண்டு அவங்க சொல்லக்கூடிய முடிவுகளையே தற்போது அவங்க எடுத்துக்கொண்டு இருக்காங்களாம். இதன் காரணத்தினால ஜஸ்பிரித் bumrah அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்படியே தொடர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொடரில் இந்திய அணி வெல்ல முடியாது அப்படின்னு ரொம்பவே கோபமாக பேசியிருக்காங்க. இதன் காரணத்தினால அவங்க எடுத்திருக்கக்கூடிய ஒரு அதிரடியான முடிவு தற்போது இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஜஸ்பிரித் bumrah அவர்களுடைய கேப்டன்ஷிப்பில் ரொம்பவே அருமையாக விளையாண்டு வெற்றி பெற்றாங்க. ஆனால் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் rohit sharma அவர்கள் உள்ளே வந்து குட்டையை குழப்பினதுக்கப்புறம் மிக மோசமான தோல்வியை அடைஞ்சிருக்காங்க. ஆனால் தற்போது தலைமை பயிற்சியாளராக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் அவர்கள் சீனியர் வீரர்களாக இருக்கக்கூடிய virat kohli மற்றும் rohit sharma இவங்களுடைய முடிவை தாண்டி அவங்களால எதுவுமே செய்ய முடியல. அவங்க வைக்கிறது தான் சட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் பேசியிருக்காங்க. அதே போல் ஏற்கனவே virat kohli அவர்களுக்கும் அணி அணியின் தலைமை பயிற்சியாளராக இருந்த அனில் கும்ப்ளே அவர்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்ட போது அனில் கும்ப்ளே அவர்களை தலைமை பயிற்சியாளர் பதவியில் இருந்து உடனடியாக தூக்கி எறிஞ்சிட்டாங்க. தற்போது அதே நிலைமை தனக்கும் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கௌதம் கம்பீர் அவர்களும் சீனியர் வீரர்களுடைய பேச்சு தான் தற்போது கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஆனால் இதனால் எரிச்சல் அடைந்திருக்கக்கூடிய ஜஸ்பிரித் bumrah அவர்கள் பார்த்தீங்கன்னா மூன்றாவது டெஸ்ட் போட்டியுடைய கேப்டன்சியை என்கிட்ட கொடுத்தா கண்டிப்பாக இந்த தொடரை வென்று காட்டுறேன் அப்படின்னு அவங்க ஆதங்கத்தோடு பேசியிருக்காங்க. அதே போல் தற்போது அவங்க பிசிசிஐயிடம் ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் சீனியர் வீரர்களை தாண்டி ஒரு முடிவை எடுப்பதற்கு ரொம்பவே தயக்கம் காட்டுறாங்க. தற்போது அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கக்கூடிய rohit sharma போன்ற சில முக்கியமான வீரர்களை அணியில் இருந்து நீக்கினாலே போதும், இந்த தொடரில் நாம் வெற்றி பெற்று விடலாம். என்கிட்ட அதற்கான சூப்பரான திட்டம் வந்து இருக்குது, ஆனால் அதை யாரும் செயல்படுத்த விட மாட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு முக்கியமான கோரிக்கையை வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, தற்போது கௌதம் கம்பீர் அவர்களை தாண்டி அணிக்கு மென்டராக தற்போது மகேந்திர சிங் தோனி அவர்களை உள்ளே கொண்டு வந்தால் அது அணிக்கு கூடுதல் பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது அணியில் இருக்கக்கூடிய பிளவை சரி பண்ணக்கூடிய ஒரே திறமை வாய்ந்த வீரர்னா அது வந்து தோனி தான். தோனி அவர்களுடைய பேச்சை கண்டிப்பாக rohit sharma அவர்களும் virat kohli அவர்களும் அணியில் இருக்கக்கூடிய மற்ற வீரர்களும் தட்டாமல் கேட்பாங்க. இது பார்த்தீங்கன்னா அணியை ஒன்றுபட்டு தற்போது ஒரு அணியாக ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக செயல்பட்டு தொடரை கைப்பற்றுவதற்கு ஒரு முக்கியமான பலமான காரணமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. தற்போது இது குறித்து பிசிசிஐயும் மகேந்திர சிங் தோனி அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. தோனியும் தற்போது இதற்கு கிட்டத்தட்ட ஓகே சொல்லிட்டாங்க. இதனால் விரைவிலேயே இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாது bumrah அவர்களுடைய கைக்கு கேப்டன்ஷிப் வந்துருச்சு அப்படின்னா அவங்க எடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான முடிவு என்னன்னா, தற்போது நிதிஷ்குமார் ரெட்டி அவர்களை துவக்க ஆட்டக்காரராக களமிறக்க போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.